வண்ண விளக்குகளால் ஜொலித்த கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். கோயமுத்தூர் விழாவின் ஒளி மற்றும் ஒளி காட்சி மூலம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் TNAU கட்டிடத்தின் அழகை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. கோவை விழாவின் 16வது பதிப்பு ஜனவரி 2ஆம் தேதி தொடங்கியது. இதன் ஒரு பகுதியாக ஜனவரி 8ஆம் தேதி வரை நகரம் முழுவதும் பல்வேறு கொண்டாட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு நகரத்தில் உள்ள சின்னமான தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கட்டிடத்தின் கம்பீரத்தை காட்சிப்படுத்த தேர்வு செய்தனர். இந்த கட்டிடம் பிரம்மாண்டமான இந்தோ சராசனிக் கட்டிடக்கலை வடிவமைப்பை கொண்டுள்ளது மற்றும் சிவப்பு மேஜை வடிவ செங்கற்களால் நேர்த்தியாக வெட்டப்பட்ட கற்களால் ஆனது. சென்னை உயர்நீதிமன்றம், மைசூர் அரண்மனை மற்றும் மும்பையில் உள்ள தாஜ்மஹால் பேலஸ் ஹோட்டல் கூட இந்த பாரம்பரிய வடிவமைப்பை கொண்டுள்ளது. சென்னையின் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையின் கவர்னர் சர் ஆர்தர் லாலி அவர்களால் செப்டம்பர் 24, 1906ஆம் ஆண்டு கட்டிடத்திற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டது. மேலும் இது ஜூலை 14, 1909 அன்று திறக்கப்பட்டது என்று ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த 100 ஆண்டுகள் பழமையான கட்டிடம் காலத்தை கடந்து கம்பீரமாக நிற்கிறது. மேலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயமுத்தூர் பல ஆண்டுகளாக ஏற்பட்ட மாற்றத்திற்கு சாட்சியாக உள்ளது. இந்த அற்புதமான கட்டிடம் மற்றும் இந்த முதன்மையான பல்கலைக்கழகம் கோவையின் வளமான வரலாறு மற்றும் பாரம்பரியத்தில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. கோயமுத்தூர் விழா 2024 இந்த முறை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கட்டிடத்தை சிறப்பித்துள்ளது. மேலும் அங்கு ஒளி மற்றும் ஒளி காட்சி ஏற்பாடு செய்துள்ளது. இசையுடன் கூடிய வண்ணமயமான விளக்குகள் மாலை 6:30 மணியிலிருந்து தொடங்கும். மாலை நேரங்களில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கட்டிடத்தின் அழகை வெளிப்படுத்தும். இந்த ஒளி மற்றும் ஒளி நிகழ்வை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வி. கீதாலட்சுமி மற்றும் கோவை மாநகர காவல் ஆணையாளர் Balakrishnan, Royal Care super speciality மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் கே. மாதேஸ்வரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சி 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரை கண்டு ரசிக்கலாம் என நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.